ஒரு ஹெல்த்தியான அடை மாவு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி. நீங்கள் டம்ளருக்கு பதிலாக ஆழா கூட எடுத்துக்கலாம், ஏன்னா ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கணும். ரைஸ் ஒரு டம்ளர்னால் அதே மாதிரி பருப்பு ஒரு டம்ளர் இருக்கணும். துவரம் பருப்பு கால் டம்ளர், பச்சை பருப்பு கால் டம்ளர், கடலைப்பருப்பு கால் டம்ளர், பச்சை பயிறு கால் டம்ளர், உளுந்து கால் டம்ளருக்கும் கம்மியாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் அது ஊறணும், நல்லா ஊறி இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகா எடுத்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா தண்ணி வச்சு இதையும் ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் கொஞ்சமாக சோம்பு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்ச மிளகா எடுத்துக்கலாம், காம்பு எடுத்துருங்க. இப்போ இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருந்தால் போதும். இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்சா பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கும், அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். பருப்பு நீங்கள் எத்தனை வேணால் ஆட் பண்ணிக்கலாம் இந்த அடை பொறுத்த வரைக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணாதீங்க, இல்லை நைஸாக வராது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். நல்லா அரைங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. சுவையான அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.